வணக்கம். இப்போ நம்மளுடைய இந்த TET EXAM CLASSல வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழ் பாடம் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 1 முடிஞ்சு இப்போ இயல் 2ல இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேட்கிறதா என் குரல் இந்த டாபிக்ல இருந்து தான் நம்ம கிளாஸை ஜாயின் எல்லாத்துக்கும் நான் 1 மார்க் கொஸ்டின் அனுப்பிச்சிருப்பேன். இப்போ இந்த டாபிக்ல இருந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு 1 மார்க் கொஸ்டின் அனுப்புறப்ப நீங்க அங்கங்க அந்த 1 மார்க் கொஸ்டின் படிச்சிருப்பீங்க. இப்போ இந்த கிளாஸை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பாருங்க, இந்த சப்ஜெக்ட்ல இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஈஸியாக ஒரு ஐடியா கிடைச்சிரும். நான் அதனால தான் நான் ஒவ்வொரு டைமும் கிளாஸை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நோட்ஸை படிங்க, உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த டாப்பிக்கை வந்து நான் சொல்றதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா, என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சேர்த்து அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த கேட்கிறதா என் குரல் இந்த பாடத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது காற்று வந்து தானா பேசுற மாதிரி இந்த பாடப்பகுதியை கொடுத்துருக்காங்க. அதாவது காற்று வந்து பழைய புலவர்கள்லாம் என்னை பத்தி எப்படி பெருமைப்படுத்தி பேசியிருக்காங்க, என்னை பத்தின முக்கியத்துவத்தை எப்படி பாட்டில் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த காற்று வந்து பேசுற மாதிரி இந்த பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த பாடப்பகுதியை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு 11 விஷயம் முக்கியமான விஷயம் இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த பாடப்பகுதியிலிருந்து உங்களுக்கு வந்து மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 17 1 மார்க் கொஸ்டின் எடுத்துப்பேன். 17 1 மார்க் கொஸ்டின் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 11 கண்டென்ட்டை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களாவே அந்த 11 கொஸ்டின் நீங்க ஒன் டைம் ரீட் பண்ணாவே போதும். அவங்க கொஸ்டின் எப்படி இன்டெரக்டா கேட்டா கூட நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? அதே மாதிரி நான் உங்களுக்கு 1 மார்க் கொஸ்டின் அனுப்புறப்ப அந்த மல்டிபிள் சாய்ஸ் டைப்ல தான் கொஸ்டின் அனுப்புறேன். ஸோ ஏன் இதை எடுத்து அப்படி அனுப்புறேன்னா உங்களுக்கு படிக்க ஈஸியா இருக்கும். கிளாஸை கவனிச்சுட்டு படிக்கிறப்ப அவங்க எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களுக்கு அந்த அடிப்படை கண்டென்ட் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து இந்த திருமந்திரம் திருமூலர், இவர் திருமூலர் வந்து திருமந்திரத்துல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அதாவது மூச்சு பயிற்சி தான் ஒரு மனிதனுடைய ஆயுளை கூட்டுவதற்கான சிறந்த பயிற்சி அப்படின்னு சொல்றாரு. முக்கியமான விஷயம் சொல்றாரு. அந்த மூச்சு பயிற்சி எதாவது வருது? காற்று. ஸோ ஒரு மனிதன் மூச்சு பயிற்சி மூலமா தான் தன்னுடைய ஆயுளை வந்து நீட்டிக்க முடியும் அப்படின்றது இந்த மூச்சு பயிற்சியை பத்தி இந்த திருமூலர் சொல்றாரு. சரிங்களா? ஃபர்ஸ்ட். அடுத்து பாருங்க, ஔவையார் வந்து இந்த வாயு தாரணை அப்படின்ற குறள்ல என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாருங்க, ஔவையார் தம் குறளில் வாயுதாரணை என்னும் அதிகாரத்தில் காற்றை பற்றி சிறப்பித்துள்ளார். அதுல 1 மார்க் கொஸ்டின் கொடுத்திருக்கேன். அதுல என்ன சிறப்பித்துள்ளார் பாருங்க, நாலாவது 1 மார்க் கொஸ்டின் பாருங்க. வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். இந்த வரிகளை எழுதியவர் தான் ஔவையார். சரிங்களா? அடுத்து பாருங்க என்ன கொடுத்திருக்குன்னா, இப்ப நம்ம ஒவ்வொரு திசைக்கும் இன்னொரு பேர் உண்டு. அது என்ன பாத்தீங்கன்னா கிழக்கு அப்படின்றதுக்கு குணக்கு அப்படின்ற பேர் உண்டு. கேட்பாங்க இன்னொரு கொஸ்டின்ல, கிழக்கு அப்புறம் இன்னொரு பேர் என்னன்னு கேட்பாங்க. அடுத்து பாருங்க, மேற்கு அப்படின்றதுக்கு வந்து குடக்கு அப்படின்னு பேர் இருக்கு. அடுத்து பாருங்க, வடக்கு அப்படின்றதுக்கு வாடை, வாடை காற்றுன்னு சொல்லுவாங்க. இப்ப தெற்கு பகுதியிலிருந்து வீசினா தென்றல் காற்றுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு திசைக்கும் ஒரு பேர் உண்டு. இதை வந்து அடுத்து பாருங்க, இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் என்ன குறிப்பிடுறாரு காற்றை பத்தி பாருங்க. வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என்ற பாடலை பாடியவர் தான் இளங்கோவடிகள். சரிங்களா? அப்ப காற்றை பத்தி பாருங்க, வண்டு வந்து அந்த காற்று மூலமா வாசனை நுகர்ந்து தான் மலர்கிட்ட போகுது. சரிங்களா? அதைத்தான் சொல்றாரு. சோ இளங்கோவடிகள் காற்றை பத்தி சொல்றாரு. அடுத்து பாருங்க, சிற்றிலக்கியம். அந்த சொக்கநாத புலவர் வந்து சிற்றிலக்கியம் அப்படின்ற பகுதியில தென்றல் விடு தூது அப்படின்ற பகுதியில என்ன கொடுக்குற பாருங்க. பாருங்க, பலபட்டை சொக்கநாதர் புலவர் எழுதிய பாருங்க பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது என்னும் சிற்றிலக்கியத்தில் பெண்ணொருத்தி வந்து தூது செல்ல காற்றை அன்போடு அழைக்கிறாள். ஒரு பெண் ஒருத்தி வந்து தூது செல்றதுக்காக காற்றை வந்து ஊமையை ஏற்படுத்தி அனுப்புறாரு. அப்படி யார் சொல்றாங்க பாத்தீங்கன்னா இந்த பலபட்டை சொக்கநாதர் புலவர் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கே ஒரு பாட்டு கொடுத்து பாருங்க. நந்தமிழும் நன்பொருணை நன்னதியும் சேர்பொறுப்பீர் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே என்ற பாடல் வரி எழுதியவர் தான் இந்த பலபட்டை சொக்கநாதர் புலவர். சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த ஹிப்பாலஸ் இவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. கிமு முதலாம் நூற்றாண்டில் இந்த ஹிப்பாலஸ் என்னும் பெயர் கொண்ட கிரேக்க மாலுமி பருவக்காற்றின் உதவியினால் நடுக்கடல் வழியாக முசரி துறைமுகத்திற்கு நேராக விரைவில் பயணம் செய்யும் புதிய வழிமுறையை கண்டுபிடித்தார். யாருன்னா இந்த ஹிப்பாலஸ் தான். அடுத்து பாருங்க, ஐயூர் முடவனார் என்ன சொல்றாரு அப்படி பாருங்க. காற்றின் ஆற்றலை வலிமிகின் வழி இல்லை, பாருங்க, வலி மிகின் வழி இல்லை என்று யார் சிறப்பித்து கூறுகிறார்னா ஐயூர் முடவனார். இது முக்கியமானது. சரிங்களா? காற்றோட ஆற்றலை அவர் தெரிவித்திருக்காரு. சரிங்களா? அடுத்து பாருங்க, இப்ப ஹிப்பாலஸ் முடிஞ்சு, ஐயூர் முடவனார் முடிஞ்சு, அடுத்து இளநாகனார் இவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றின் வேகத்தை குறிப்பிடுகிறார். யாருன்னா இளநாகனார். சரிங்களா? அடுத்து பாருங்க, சிறுவர் நிதியம். சிறுவர் நிதியம் என்ன சொல்றாங்க அப்படி பாத்தீங்கன்னா காற்று மாசுபடுவதால் குழந்தையின் மூளை வளர்ச்சி குறைவதாக யார் சொல்றாங்கன்னா சிறுவர் நிதியம் குறிப்பிடுகிறான்னு சொல்றாங்க. அடுத்து கடைசியா பாருங்க, ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறார்கள். இதுதான் இந்த பாடத்துல இருக்க ஒரு mark question. Okay, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.